ஆகையினாலே முதல் முதலாக சத்தியலோகம், இரண்டாவதாக கையா கைலாயம், மூன்றாவதாக நானே என்று பெரியவன் என்று நினைக்கிறானே கண்ணை திருட்டுநாதேரி பையன்.
அந்த கண்ணை தேவடியா பையன். இல்லைங்க, நான் கேட்கறேன், எங்க வீட்லயும் ஒரு கண்ணங்கிறான் நல்ல கண்ணன்.
ஆஹா, அப்பேற்பட்ட மூன்று லோகமும் செல்ல வேண்டும்.
ஆ,
இன்று என் பாதத்தை படுகிறாரா என்று பார்க்க வேண்டும்.
இப்ப எங்க போகணும்? சத்தியலோகம் போக வேண்டும்.
என்ன சத்தியலோக சடஞ்சேரி அந்த பிரம்மனையும் தேடி
மகா குருவே,
சத்தியலோகம் வந்திருக்கிறோம்.
சத்தியலோகம் வந்திருக்கிறோம்.
பிரம்மனு கலைவாணி இருந்தா
ஆக
ஏய் கம்முனு குந்துங்களான்னா ஏன்டா சும்மா வாயே? அப்ப கதை ஓட்டுறா டேய், கதை ஓட்டு.
பிரம்மனும் கலைவாணி இருந்தா தூர்வாச மகரிஷி கோபத்துல வந்து தள்ளடே ஆண்டி.
இருந்த போதிலும் அப்படி ஆகட்டுங்க.
மந்திரியாரே, ஏன்டா திறந்து வீட்டுல நாய் பூந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும் போது நீ உள்ளார வரலாமா?
சொல்றவனா பிடிச்சி விட்டு விட்டான்.
என்ன வெளியிலிருந்து தானே கூப்பிடணும் மந்திரி.
ஏங்க
ஏன்டா திடீர்னு உள்ள வர?
இப்படி அவசரமா வரணும் என்ன காரணம் கேட்கறீங்க?
என்ன நாட்டுக்கு வந்த?
யாரோ ஒருத்தன் சாமி விலையே பெருசுக்கிறான்.
ஆ,
விலையே ஒரு கை ஜோடு தான்.
சரி.
அவன் அடிக்கிற அடி கொஞ்சம் நஞ்ச இல்லை சாமி.
ஆ, ஆ.
நான் தான் கேட்டேன், நான் தான் பெரிய முனிவர்.
அவன் எவன்டா அவன்?
எனக்கும் அதே டவுட் தான். நீ போய் பார்த்தேன்னா உனக்கும் பாதிக்கு விழும்.
அப்படியா?
அதனால யாரோ தூர்வாசர், அதாவது துருவ மண்டலத்தை ஆள வரக்கூடிய தூர்வாசன் மகா முனிவரம்
ஆ, ஆ. தூர்வாச மகாமுனிவர் இருக்கிறான். அதுக்கு பார்க்க வந்திருக்கிறானா?
உங்களை பார்க்கணுமா?
அதுல என்ன தயக்கம்?
ஆஹா,
வந்தா படைக்கக்கூடிய கணவன் பிரம்மதேவனும் கலைமகளும் சந்தோஷமா இருக்காங்க.
பாதத்தை பணிஞ்சு வேண்டிய வரத்தை பெற்று செல்ல சொல்லு மந்திரி.
ஓ, தினந்தோறும் வந்து எப்பயுமே பாதத்தை படுவது வழக்கம்.
ஆமா.
அதாவது மலரை எடுத்து வந்து உங்களுக்கு தகுந்த மலரை எடுத்து வந்து உங்க பாதத்தில் சமர்ப்பித்து கேட்ட வரங்களை சொன்ன மாதிரி ஆசீர்வாதம் பெற்று அது எப்பயுமே பெற்று போறது தானே.
ஏ ஆமா. ஏ பெற்று செல்ல சொல்லு. ஆமா.
இன்னைக்கு அதே மாதிரி போக சொல்லட்டுமா?
ஏ
சீக்கிரம் போயிட்டு வா.
அவசரப்படாதம்மா, இன்னும் ஆணி வெறிக்குது. ஐயா தூர்வாச மகாமுனிவரே, எங்க பிரம்மனா நான் தூக்கியே காட்ட முடியும்.
என் பேரை கேட்ட உடனே கிட்டு கிட்டு கிட்டுன்னு நடிக்கிருப்பானே.
ஒண்ணும் நடக்கலைங்க.
என்னடா சொல்ற?
ரெண்டு பேரும் ராத்திரி நேரத்தில் பூஜையில் ஜக்கு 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 ரெண்டு பேரும் இப்படியா. இங்க பாருங்க,
நீ ஆட்டுறியா இல்ல அவன் நல்லா ஆட்டுறான்.
இங்க பாருங்க, உள்ள போய் கதவை தட்டலான்னு போய் பார்த்தேன். அந்த சாவி போடுவாங்கள அந்த துவாரம், அந்த துவாரத்துல எட்டி பார்த்து உடனே ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஒட்டு துணி கூட எல்லாம் ரெண்டு பேரும் இப்படியே இருக்கிறாங்க.
சீசி அபச்சாரம் அபச்சாரம்.
அட நீ அபச்சாரம் அபச்சாரம்ன்றாங்க, விபச்சாரம் விபச்சாரம் பண்றாங்க.
பிரம்மனுக்கு கலைவாணிக்கு அவ்வளவு ஒரு திமிரா?
ஐயோ ஒட்டு துணி இல்லை சாமி, சத்தியமா நீ கூட பாரு உனக்கும் ஆகும்.
என்ன பெண்ணாசை இல்லாதவனடானோ?
இல்லை எதனா ஆகும்ன்ற எனக்கு அப்பயே சந்தேகங்க.
என்ன
ஆமா, அதனால தானே இன்னும் கல்யாணம் பண்ணாத கிடக்குற
ஒண்ணு ஒண்ணு தாண்டா அடிச்சு அப்புறம் சொல்லவே இல்லையா?
பெண்ணாசை இல்லாதவன் நான், முற்றிலும் துறந்த முனிவன் நான்.
இன்ன வரைக்கும் அந்த சாமி அவங்க உள்ளே இருக்கிறாங்க, நீயே பிடிச்சி ஓத்த நான் அந்த பிரம்மனை கொஞ்சம் சேர்த்து கொடு.
நான் போய் பாத்துக்கிறேன் போ.
நீ தான் உடைக்கிற.
வாங்குறான் பாரு. அட பிரமாடே வாடா,
தேவி கலைகளே, துர்வாசம் வந்திருக்கிறான்.
நான் மாட்டியாடா? என் பாதமணி போடா.
என்னது?
உட்காந்துக்கிறேன் சாமி,
அட பிரமாடே வாடா, பாதம் பணிவாய் போடா.
டேய் டேய் பேசாத.
கலைவாணி வாடி.
ஏய், என்ன மரியாதை வாடி போடுகிறான்? ஏய் ஏய், நான் இருக்கிறேன், உன்னை பயப்படாத, இவன்
பாதம் பணிந்து போடி போடி.
மரியாதையா பேசுறா.
அடி பாதவனே அப்படி
ஏய், தூர்வாசா.
என் வீட்டுக்காரர்
ஏய்
போறாங்க. ஏய் முடிஞ்சா பொம்பளை கிட்ட வீரத்தை காட்டல, என் வீட்டுக்காரட்ட காட்டுறா வீரத்தை.
ஏய்,
போடி.
சாமி ஐயோ அம்மா ஐயோ அப்பான்னு காதல கேட்கணும்.
என்னடி யாரு இந்த தூர்வாசன்?
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு அவனே ஓணுவான்.
நீங்க உள்ள வர வரையும் நான் வர மாட்டேன். அவனை அடிச்சு முடிக்கிட்டு வாங்க.
ஆகட்டும்.
ஆ நீ வர.
என்ன தூர்வாசம் வந்து கத்திட்டு கிடக்குற?
ஏய்,
ஏதாவது படைக்கக்கூடிய கடவுள்கிட்ட வந்திருக்கிற என் பாரத்து பறிஞ்சு வேண்டிய வரத்தை பெற்று போக வேண்டியதானே?
டே பிரம்மா,
டேய் பெருமாவா,
தூர்வாச மகரிஷி வந்திருக்கிறேன், சட்டேன உனக்கு பயமில்லையா?
போடுங்க அவனை, போடுங்க,
என்
நான்
விடாதீங்க.
பாதத்தை
படைக்கிற கடவுளுப்பா நானு.
படைப்பது நீ ஆயினும் படைத்தல் யாவற்றாருக்கு துணை கொண்டவன் நான். என்னை பற்றி அறியாமல் இருக்கிறாய். என் பாதத்தை வடிய முடியுமா? இல்லைனா ஓடுவோம்.
படைக்கக்கூடிய கடவுளை வந்து மரியாதை குறையா பேசி சாட்டையால் நீ அடிக்கிற.
விடாதீங்க அவனை, கொல்லுங்க.
உன் பாதத்தை படி நீ கடவுளா? மரியாதையா சொல்றேன், என் சத்தியலோகத்தை திறந்து விட்ட நாய் போந்த மாதிரி புறந்ததே வந்ததே நீ தப்பு, பெரும் தப்பு.
ஆமாங்க,
என் சத்தியலோகத்தை விட்டு சொல்லாத ஓடி போடும்.
ஏய், நான் நாயா?
நீ நாய் மாதிரி தாண்டா வந்திருக்கிற, என்னடா அடிக்கிற? நீ என் வீட்டுக்கு வந்து நீ நாய் தாண்டா, உன் வீட்டுக்கு துருவ மண்டலம் வந்தனா?
விடாதீங்க.
டே பிரம்மா,
என் சத்தியலோகத்தை வந்து என்னடா?
நீ கடவுளா?
ஆமாடா.
நீ சாமியா? நீ தெய்வமா?
ஆமாடா. ஆமாடா.
அட சாமி யாதடா, உலகத்தில் கடவுள் யாதடா?
துர்வாசா, உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது. கடவுளே மரியாதை குறையா
தெய்வம் யாதடா, உலகத்தில் மூவர் யாரடா?
கடவுள் இல்லையா? துர்வாசா,
தெய்வம் யாதடா, உலகத்தில் மூவர் யாரடா? தெய்வம் நானடா, உலகத்தில் மூவர் நானடா?
இல்லையா?
போடுங்க போடுங்க, அவனை கொல்லுங்க, அவனை விடாதீங்க.
ஏய்,
நான் படைக்கக்கூடியவன் கடவுள் பிரம்மதேவா.
நீ
என் தந்தையாகிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி படைத்தல் அழித்தல் காத்தல் மூன்று நிறைந்த ஸ்ரீராமன் நாராயணமூர்த்தி. என்னுடைய மாமா யாரு? வெள்ளிங்கரி ஆண்டவக்கூடிய முக்கண்ணாராகிய பரமேஸ்வரன் படியளக்கக்கூடியவர். அவருடைய சிரிப்புல அவருடைய எச்சித்துளியில பிறந்தவன் நீயே. நீ போய் நான் கண்டவுடு நீங்க தேவர் இல்லை, உனக்கு அழிவு காலம் நெருங்கி போச்சு, அழிஞ்சு போயிடுடா தூர்வாசா.
ஏன் அவனுங்களுக்கு அந்த வசனம் தெரியாதா?
என்னடா என்னடா?
நீ தெய்வமா?
ஆமா,
தெய்வம் நானே, மூவனும் நானே. எடா கோயில்ல சாமி இருக்கு, தூக்கி போட்டு என்ன உட்கார வச்சு பூஜை பண்ணணும்.
சரிடா, ஒன்னு உட்கார வச்சு.
தெய்வமும் நானே, மூவனும் நானே, தேவனும் நானே. பாதத்தை பணிய முடியுமா முடியாது? அனாமத்தா கையில அடிபட்டு சாவாத செத்து போயிருவ.
அது மட்டும் ஆகாதுடா. டேய், நீ என்ன அடிச்சாலும், நீ உன் என்ன என்ன உதைச்சாலும் சரி, ஓம் பாதத்தை நான் படிய மாட்டேன்.
முடியாது
நீ என் பாதத்தை படிச்சுட்டு போ, இல்லைன்னா ஓடிப்போ. என்னது?
முடியாதா?
படிய மாட்டேன்டா.
மிரட்டான்.
ஆமா,
ஏங்க
என் நாட்டை விட்டு போ.
தினந்தோறும் அந்த ஆளு சொல்றா அப்படி பிரம்மதேவன் என்ன சொல்றாரு, தினந்தோறும் நித்த நித்தம் மலர்களை பறித்து வந்து என் பாதத்தை பூஜை செய்வது வழக்கம்.
ம்
கேட்ட வரத்தை நான் கொடுக்கறேன். இவனுக்கு என்ன இவள் நேரத்துக்கு என்ன அவனுக்கு கொழுப்பு போய் சொன்னவன் கொஞ்சம் உம்ப.
டே பிரம்மா, இருபத்தி ரெண்டு நேத்திரம் ஏழரை கோபம் படைத்த தூர்வாசன் என்று தெரியாமல் என்னை விட்டு இழிவுலவாக பேசினாயே.
என்னடா தூர்வாசா, நான் யாருன்னு தெரியாத நீ பேசிக்கிட்டு இருந்தா, நீ யாருன்னு தெரியாத நான் பேசிட்டு தான் இருப்பேன்.
நீ புடிங்கும் பண்ண பழம்தான்.
நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்டா. ஆமா, முடியாது.
பாதத்தை பணிய முடியாது, முடியாது.
உன் பாதத்தை நான் படிய மாட்டேன்.
ஒரு நிமிஷம் உன் பொண்டாட்டி
தேவி கலைமகளே,
ஏம்மா எங்கம்மா அந்த அம்மா போயிட்டா? ஒண்ணுக்கு எனக்கு போயிட்டாளா?
ஏங்க
அவன் என்னமோ என் பக்கம் என் பாதத்தை படிக்கணும் படிக்கணும்னு சொல்றான்.
வந்துட்டா வந்துட்டா.
நான் படைக்கக்கூடிய கடவுள் நானு. இந்த முனிவர் பாதத்தை போய் நான் படிக்கலாமா?
எனக்கு நான் உள்ள இருக்கும்போது நல்லா காது கேட்டுச்சு.
நான் படிய மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அவனை சரியான அடி அடிச்சிருப்பீங்களாடுது, நல்லா காது கேட்டுச்சு எனக்கு.
ஏண்டி, அவன் தாண்டி கோபக்கார மூடை என்ன பிடிச்சு அடி என்ன அடிக்கிறான்.
ஆமா மேல விட்டாங்க பாரு.
உங்களை அடிச்சு விட்டானா?
ஆமா.
ஏய் புளித்துவாங்கடா.
ஏய் தூர்வாசா, ஏய்
என்னடி? ஏய்
ஏன்னா அம்மா ஜேசிபி அழிச்சிரும்.
காலோடு சோறு பொட்டு பாக்குறேன்.
அப்படியா?
என் பாதத்தை படி முடியுமா முடியாதா?
உன்னுடைய பாதத்தை நாங்க படியேறதா?
முடியுமா முடியாதா?
என் வீட்டுக்காரர் என்னடா சொன்னாரு?
முடியுமா முடியாதா?
என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பணிய முடியாதுன்னு சொன்னான்.
ஆயா வீட்டுக்காரர் சொன்னதான் நானும் சொல்லுவேன், படிய முடியாது.
என்ன சொன்ன? ஏய்
முடியாதுடா, முடியாது.
ஏய் அங்க பாரு,
தேவி, அவன் பாதத்தை படிய முடியாதுன்னு சொல்லு.
ஏய் முடியாது முடியாது.
முடியாது.
முடியுமா முடியாதா?
ஒரு காலமும் படிய முடியாது.
இதுக்கு மேல அடிக்க இடம் கிடையாது.
என்னடா பண்ணுவ?
என்னடா பண்ணுவ நீ?
கொடுங்க சாபத்தை கொடுங்க.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று தெரியாமல் தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
என்னை பற்றி அறியாமல் பேசுகிறீரே. என் கோபத்துக்கு நீ ஆளாயிரம் கடைசி முறையா கேட்கிற முடியுமா முடியுமா முடியாதா?
ஒரு காலமும் முடியாது.
உன் பாதத்தை படிய மாட்டேன், பண்ணிட்டு போ.
என்ன பண்ற? பண்ணிட்டு போடா.
ஐந்து சிறந்தடியில அழகு சிரம் அருமாடா பிரம்மா. ஏ பிரம்மா,
தூர்வாசா,
என் பாதத்தை பணியாத காரணத்தினால உனக்கு இருப்பது ஐந்து சிரம்.
ஐந்து சரம்.
ஐந்து சிரத்தே உன் அழகு சிரம் அறுபடி சாபத்தை கொடுத்திருக்கிறேன். பட்டழிஞ்சு போனாய பட்டு.